Hi friends, welcome back to my channel. எப்போ பார்த்தாலும் இந்த உளுந்து இட்லி சாப்பிட்டு போர் அடிச்சாச்சு இல்லையா? இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ரெசிபி, அதுவும் ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே ஆட் பண்ணாமல் செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஸோ இந்த ரெசிபி செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து அரை கப்பு ஊற வச்ச கொண்டக்கடலை, மினிமம் ஒரு எட்டு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இது கூட அதே அளவு உள்ள கப்பில் வறுக்காத oats தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போது இந்த கொண்டக்கடலையை நம்ம எடுத்து இந்தமாரி உடச்சி பார்த்தோன்னா நல்லா இந்தமாரி உடையணும். ஸோ அந்தமாரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட அரை கப்புக்கு கீழே அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது ஏன்னா இந்த ஓட்ஸையும் கொண்டக்கடலையும் எடுத்து நம்ம இட்லி செஞ்சோன்னா உதிர்ந்து வந்துடும். அது உதிராமல் இருக்கிறதுக்கு ஒரு பைண்டிங் ஏஜெண்ட்டாக தான் நம்ம இந்த அரிசி மாவை நம்ம எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது எடுத்து வச்ச கொண்டக்கடலை, oats, அரிசி மாவெல்லாம் தண்ணி விடாமல் அரைச்சிக்கணும். ஏன் சொல்கிறேன்னா தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா சரியாக அரைப்படாது. Oats நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும் தண்ணி விட்டாலே. இது கூட இன்னும் கொஞ்சம் ஓட்ஸையும் நான் போட்டிருக்கேன், ஏன்னா அரிசி மாவு கொஞ்சம் கூட எடுத்ததுனால. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டு இருப்போம் இல்லையா, அந்த டயத்தில் இந்தமாரி ஒரு ஹெல்த்தியான நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பிளேட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போது ஒரு சொரைக்காவில் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துட்ருக்கேன். இதை வந்து நல்லா தோலை சீவிட்டு துருவியும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ இதை வந்து இந்த பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். சொரக்காய் வந்து நீர் உள்ள காய்கறியாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ் ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டாச்சுன்னா, இப்போது ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடலப்பருப்பு போட்டிருக்கேன். கடலப்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இதில் இஞ்சியும் பச்சை மிளகாயும் போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டுக்கலாம். இது மஸ்ட்டு, ஏன்னா கொண்டக்கடலை எடுத்து செய்யறதுனால சில பேர் கேஸ் ஆகும், அதனால தான். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து இந்த தாளிப்பை இந்த பாத்திரத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டாலும் நம்ம உப்பை போட்டுக்கலாம். இப்போ ஆல்ரெடி நான் வந்து இந்த இட்லி பிளேட்ஸ்லாம் ஆயில் விட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த மாவை நம்ம விட்டுருவோம்.
நார்மலாக இட்லி வைக்கிறத விட இது கொஞ்சம் இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா நமக்கு வேகும். ஆஸ் யூஷுவல் நம்ம ஒரு கத்தி எடுத்து குத்தி பார்க்கணும். கத்தியில் ஒட்டாமல் வந்ததுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இதுக்கு மேலே ஜஸ்ட்டு நான் ஒரு ஒரு மிளகை போட்டு வைக்கிறேன். முந்திரி பருப்பு இருந்தாலும் நீங்கள் வறுத்து மேலே கார்னிஷ் பண்ணிக்கலாம்.
மிச்சம் இருக்கிற மாவில் குழி பணியாரம் செஞ்சுக்கலாம். நார்மலாக நம்ம குழி பணியாரம் செய்கிறத விட இன்னும் கொஞ்சம் ஒரு மூணு நாலு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே மாவு நல்லா நமக்கு வெந்து கிடைக்கும். இந்த குழி பணியாரத்தை நம்ம டீ டைம் ஸ்நாக்ஸாக கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக வந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே மாவை எடுத்து ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான நம்ம ரெண்டு டிஷ் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கோம்.
ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே ஆட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வெறும்னா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணியை தெளிச்சுட்டு இந்த ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். எப்பயுமே இட்லி ஆறுனதுக்கப்புறம் இந்த இட்லி சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இட்லி பிளேட்டு நான் இட்லிலாம் எடுக்க ஆரம்பிக்கிறேன். பாருங்கள், நமக்கு பிளேட்டில் ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு. வெறும்னா சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்கிட்ட தக்காளி தொக்கு இருந்ததுனால அதை வந்து நான் சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.